என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். இந்த விஷயத்தை நீ கவனமாக கேள். உன் அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி மிகவும் முக்கியமான செய்தி. என் பிள்ளையே, நாளை நான் சொல்கின்ற ஒரு நபரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆபத்து நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. இந்த தாயானவள் சொல்வதை நீ தெளிவாக கேட்டு நாளை என் குழந்தை நீ உஷாராக எச்சரிக்கையாகவும் இருந்துவிட வேண்டும். இந்த அம்மா சொல்கின்ற வாக்கினை நீ தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். நீ தெரிந்து கொண்டால் அதிலிருந்து நீ நிச்சயமாக தப்பித்து கொள்ளலாம். என் குழந்தையே, எப்பொழுதுமே உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் ஒரே மனநிலையோடு இருக்கின்றார்கள் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது அல்லவா? இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சற்று எண்ணிப்பார். மற்றவர்கள் தவறாக எண்ணத்தோடு தவறான ஒரு விஷயத்தை பேசினார்கள். அவர்கள் பேசியது தவறு என்று வெளிப்படையாக நாம் சொல்கின்றோம். அது நாமாக தெரியாமல் ஏதேனும் சில வார்த்தைகளை சொல்லிவிட்டால் அதனை நாம் தவறு என்று ஒரு நாளும் ஒப்புக்கொள்வதில்லை. அதை சமாளிப்பதற்காகவே ஏதேனும் சில விஷயங்களை எல்லாம் சொல்லி மழுப்பலாக அதனை சமாளித்து விடுகின்றோம் அல்லவா? ஆனாலும் உன்னிடத்தில் இருக்கின்ற சிலர் தவறுகளை செய்துவிட்டு தான் செய்தது சரிதான் என்று நியாயப்படுத்தக்கூடிய மனநிலையில்தான் உன்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இந்த நேரத்தில் உன் அம்மா உனக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க நான் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி என்னவாக இருக்கும் என்று உன்னிடத்திலே அதை கிடைக்க விடாமல் உனக்கு அருகிலேயே இருந்து கொண்டு சிலர் முயற்சிகளை செய்து தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் செய்கின்ற காரணத்தினால்தான் உனக்கு காலதாமதமும் ஏற்படுகின்றது என்பதனை நீ அறிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை காலமும் பல நல்ல விஷயங்கள் எதுவுமே இல்லாததாக நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். நீயாக பல முயற்சிகளை செய்து ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை செய்துவிட வேண்டும் என்று நினைக்கும் பொழுது மேலும் மேலும் உன் தலையில் இடியை இறக்கியது போல உனக்கு கஷ்டங்களை தொடர்ந்து சிலர் கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். இவர்கள் யாரென்று இந்நாள் வரையிலும் நீ அறிந்திருக்கவில்லை. எதனால் நமக்கு மட்டும் இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் வருகின்றது, என்று உன்னாலும் அதை ஆராய்ந்து கண்டுபிடிக்க முடியவில்லை. என் குழந்தையே, இந்த அம்மா உன்னிடத்தில் வந்து ஒரு நாளும் ஒவ்வொரு நாளும் உனக்கு உதவிகளை செய்வதற்காக வருகின்றேன். அவர் வருகின்றார் என்று சொல்கின்றேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற உண்மை என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நேரத்தை நீ சரியாக உனதாக மாற்றிவிட வேண்டும். கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுக்க எல்லாரும் முன் வருவார்கள். ஒரு பொழுதும் அடுத்தவர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று யாருமே இன்னமும் உனக்கு நினைப்பது இல்லை. இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், அடுத்து அவர்களின் சந்தோஷத்தை கண்டால் உன்னுடன் இருப்பவர்களுக்கு வயிற்றெரிச்சல் தான் வருகின்றதே தவிர மற்றவர்களும் சந்தோஷமாக வாழட்டும், நன்றாக இருக்கட்டும் என்ற எண்ணம் துளி கூட இல்லை. இப்பேற்பட்ட மனிதர்கள் எல்லாம் உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை உன்னால் மறுக்க முடியாது அல்லவா? என் குழந்தையே, உனக்கு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று விதி இருக்கும் பொழுது அதை இவர்கள்தான் தெரிந்து கொண்டு வேண்டுமென்று சில தடங்கல்களை எல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அது எப்படி இவர்களுக்கு தெரியும், எப்படி இவர்களால் தடங்கல்களை உருவாக்க முடியும் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, அதுவெல்லாம் என்னவென்று உன் அம்மா உனக்கு வெளிப்படையாக சொல்லிவிடுகின்றேன். சற்று கவனமாக கேட்டுவிட வேண்டும். என் பிள்ளையே, நீ தெய்வங்களை வழிபடுவதனால் எப்பொழுதுமே தெய்வமே கதி என்று இருப்பதனால் இந்த தெய்வத்திடமிருந்து உன் வாழ்க்கையின் அத்தனை நன்மைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக வருகின்றது அல்லவா? தெய்வத்தின் ஆசையினால் உனக்கு தெய்வத்தின் நல்ல பலன்கள் கிடைக்க பெறுகின்றது அல்லவா? உன்னோடு இருக்கின்ற இவர்களுக்கு இதுவெல்லாம் தெரிந்துவிட்டது. நீ செய்கின்ற பூஜைகளும் தெய்வத்தின் முன்னால் நிற்கின்ற உன்னுடைய நிலையையும் எப்படி உன்னுடைய வேண்டுதலை செவி கொடுத்து கேட்க விடும் என்பதை இவர்கள் அறிந்துவிட்டு அதனால் எப்படியாவது இதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அவர்கள் செய்த முயற்சிகள் ஒன்றொன்றும் தான் இப்பொழுது நான் சொல்கின்ற ஒரு விஷயம். இவர்கள் செய்த விஷயங்களை எல்லாம் நீயாகவே கேள்விப்பட்டால் எதற்காக இவர்களோடு இத்தனை நாட்களும் பழகினோம் என்று வேதனைப்படுவாய். என் பிள்ளையே, சில காலமாக உனக்குள் இருந்த எண்ணங்கள் எல்லாம் சற்று எதிர்மறையாக மாறத் தொடங்கி இருக்கின்றது அல்லவா? பல நன்மைகளை உன் வாழ்க்கையில் நடந்த போதிலும் கூட எப்பொழுதெல்லாம் உன்னுடைய எண்ணங்கள் எதிர்மறையாக மாறுகின்றதோ அதற்கு காரணம் என்னவென்று நன்றாக யோசித்துப்பார். இவர்களுடைய பேச்சுக்களும் இவர்களுடைய செயல்களும் தான் உன்னுடைய எதிர்மறையை மாற்றிக்கொண்டிருக்கின்றது என்பதை நீயாகவே புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஒருவருடைய சேர்க்கை ஏதாவது பழக்க வழக்கங்கள் யாரோடு இருக்கின்றதோ அவர்களுடைய வார்த்தைகள் தன்னுடைய மனதில் பதியும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. நாம் நல்லவர்களோடு நல்ல சிந்தனையோடு இருப்பவர்களோடு ஆனால் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கும். அதே சமயம் நம்மை சுற்றியிருப்பவர்கள் எதிர்மறையாக பேசிக்கொண்டு அடுத்தவர்கள் முன்னேறுவதை பொறுக்காமல் எதிர்மறையாக வார்த்தைகளை பேசிக்கொண்டிருந்தால் ஒரு பொழுதும் நமக்கு நல்ல எண்ணங்களே வந்துவிடாது. எதிர்மறை ஆற்றல் தான் நம்மை சூழ்ந்து வரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இந்த அம்மா வந்து உன்னிடத்தில் உனக்கு நல்ல நேரம் வரப்போகின்றது என்று சொல்லி உனக்கான நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி உன்னை நல்வழிப்படுத்தும் பொழுது உன்னிடத்தில் எதையாவது ஒன்று சொல்லி உன்னுடைய மனதை குழப்பி அந்த விஷயத்தை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்திவிடுகின்றார்கள் அல்லவா? இவர்களினுடைய வார்த்தைகளை எப்பொழுதுமே எதிர்மறையான விஷயங்களை தான் இருக்கின்றது என்று உனக்கு தெரிந்துவிட்டது அல்லவா? மீண்டும் மீண்டும் அவர்களிடத்தில் எந்த ஒரு வார்த்தையையும் நீ கேட்க வேண்டாம். அவர்கள் நினைத்ததை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்ற எண்ணத்தில் நாம் என்ன சொன்னாலும் இவர்கள் நம்புவார்கள் என்று நினைத்து கொண்டுதான் உன்னிடத்தில் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் சொல்லி குழப்பி உன்னை குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்களினுடைய மிகப்பெரிய எண்ணமாகவும் இருக்கின்றது. அவர்களுக்கு சில விஷயங்கள் எங்களை நம்பிக்கை இல்லாமல் போகலாம். அதற்காக மற்றவர்களின் நம்பிக்கையை நாம் தவறு என்று ஒரு நாளும் சொல்லிவிடக்கூடாது அல்லவா? ஒரு முயற்சி செய்து பார்த்தால் அதற்கான பலன்களை கண்டு கொண்டு அவர்களும் நன்மை அடைவார்கள். அதை விட்டுவிட்டு எங்கோ மற்றவர்கள் முன்னேறி விடுவார்களோ என்று எப்பொழுதுமே வீணாகவே முன்னேறி விடுவார்களோ என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நபர்களை உன் வாழ்க்கையிலிருந்து நீ விலக்கி வைக்க வேண்டும் அல்லவா? அவர்களினுடைய வார்த்தைகளை நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. என் குழந்தையே, இந்த அம்மா சொல்கின்ற விஷயத்தை நீ கேட்டு அதன்படி நடந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் உன்னை நெருங்காது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் குழந்தையே, இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.